முன்னேற்றம் வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை அன்று அமைதியாக மேற்கு திசையில் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை உங்கள் மனதில் கவனம் வைத்து, உங்கள் நெற்றி பொட்டில் கவனம் வைத்து சரியாக மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள செஞ்சீங்கன்னா உங்க மனம் உங்களுக்கு வசியமாகும். இந்த தை மாதம் முடியக்கூடிய வாரத்தில் நாளை ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் பிறை வருகிறது. நாளை மூன்றாம் பிறை அன்று மாலை ஒரு ஆறு மணியிலிருந்து ஒரு ஏழு முப்பதுக்கு மேற்கு திசை வார்த்து அமர்ந்து, வெள்ளை விரிப்பில் மேற்கு திசை வார்த்து அமர்ந்து நெற்றி பொட்டுல சந்திரன் இருப்பதாய் நீங்கள் கற்பனை செய்து கொண்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். என்ன கிடைக்கும்? முதல்ல சந்திரன் என்பவர் மனோகரன், மனதிற்கானவன். சந்திரன் என்பவர் மனதை அமைதிப்படுத்தி தருவார், மனதை ஆனந்தப்படுத்தி தருவார், மனதை தெளிவுபடுத்தி தருவார். நம்மளோட எல்லா நபர்களோட வாழ்க்கையிலையுமே ஒரு முன்னேற்றம் என்ன, முதல்ல அகத்தில் பிறகுதான் புறத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அகத்தில் அப்படிங்கிறது தான் மனதில் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ மனதம் மனம் தெளிவாக இருந்தால் எதுவும் சாத்தியமாகும். அந்த மனதை தெளிவாக்க மனதுக்காரனான மனோகரனான சந்திர மௌலீஸ்வரரை நீங்கள் இந்த மாதிரி மனோகர பயிற்சியாக செய்யலாம். இதே விஷயத்தை பரிகாரமாக செய்யணும்னா ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து அதற்கு பிறகு மேற்கு திசை அமர்ந்து இந்த மந்திர ஜபத்தை செய்யலாம். இந்த மந்திர ஜபம் செஞ்சதுக்கு அப்புறம் கண்ணாடியை பார்ப்பது, தங்கத்தை பார்ப்பது, குருவை பார்ப்பது, யாரோ ஒருத்தரோட ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு முடிஞ்சோன்னு அந்த பச்சரிசி எடுத்து மேற்கு திசையில தூவி விடுங்க. இரவு படுக்க போகும்போது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை மனதுக்குள்ள நினைத்துட்டே உறங்குங்கள். மனம் தெளிவாகும், மனம் அமைதிப்படும், மனதில் செல்வ செழிப்புகள் பெருகும். நாம் செய்யும் அனைத்து பதி பரிகாரமும் எதற்காக என்றால் மனதை ஆனந்தப்படுத்துவதற்காக. மனம் மட்டும் ஆனந்தப்பட்டால் அனைத்தும் உங்களுக்கு வசமாகும். அந்த மனதை ஆனந்தப்படுத்த கிராமத்து தேவதை வழிபாடாக இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை நாளை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். மூன்றாம் பிறை உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த தியானம் செய்யும் போது எது அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே செய்கிறது இன்னும் கை மேலே பலன்களை ஏற்படுத்தி தரும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க மூணு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் பதினெட்டாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், அகத்தில் ஆனந்தத்தை படுத்தி செல்வ செழிப்பை அபரிதமாக கொண்டு வரக்கூடிய தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஒரு நாள் பயிற்சி நூறு நாளில் நூறு சதவீதம் மாற்றத்தை தருங்க. மிஸ் பண்ணாமல் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. நூறு நாளில் உங்கள் வாழ்க்கையில் கடன் தீரும், பணம் பெருகும், வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைத்தே தீரும். கலந்து கொள்ள இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.